வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. ஒரு நேயர் கேட்டிருந்தார், ஃபங்கஸ் இந்த பூஞ்சையினால் அரிப்பு ஏற்படுகிறது, அவற்றை பற்றி சொல்லுங்கள் என்று. கண்டிப்பாக பூஞ்சைகளினால் எந்தெந்த இடத்தில் அரிப்பு ஏற்படும், ஏனவே அந்த பூஞ்சைகளால் நமக்கு உடம்பில் அரிப்பு ஏற்படுகிறது, அவற்றை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன, அவற்றிற்கான மருத்துவம் என்ன என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்கலாம். முதலில் இந்த பூஞ்சை ஏன் உருவாகிறது? அதிகமாக இந்த இடுக்குகளில், தொடை இடுக்குகளிலும் அக்கல்களிலும் இந்த பூஞ்சைகளால் அரிப்பு ஏற்படுகிறது. ஏன் இந்த பூஞ்சை ஏற்படுகிறது என்றால், இந்த பூஞ்சை வளர்வதற்கு தட்பவெப்பநிலை ரொம்ப அவசியம். அதாவது மிதமான வெப்பமும் அந்த ஈரப்பதம், மிதமான வெப்பமும் ஈரப்பதமும் இவை இரண்டும் சேர்ந்து கிடைத்தால் அந்த பூஞ்சை வளர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் தொடை இடுக்குகளிலும் நமது அக்கல்களிலும் அந்த மிதமான வெயில் காலங்களில் மிதமான வெப்பமும் கிடைக்கிறது, வேர்க்கும் பொழுது அந்த ஈரப்பதமும் கிடைத்து விடுகிறது. எனவே நமது அந்த அக்கல்கள் இவற்றிலெல்லாம் அந்த பூஞ்சைகள் வளர்ந்து அரிப்பு ஏற்படுகிறது. அவற்றை போக்குவதற்கு மிக கடினமாக இருக்கிறது. இவற்றை எவ்வாறு தவிர்க்க வேண்டும் என்றால், கண்டிப்பாக ஆடைகளை நன்கு துவைத்து வெயிலில் காயப்போட வேண்டும். சூரிய வெயிலில் காயப்போட்டு நீங்கள் உள்ளாடைகளை பயன்படுத்த வேண்டும். தினம்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு உள்ளாடைகள் தான் பயன்படுத்த வேண்டும். அப்படி சூரிய ஒளியில் உள்ளாடைகளை காயப்போடுவதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கலாம் நகரங்களில். அப்படி இருந்தால் உங்களது உள்ளாடைகளை காய போட்ட பிறகு போடுவதற்கு முன்பு நன்றாக அயன் பண்ண வேண்டும். நல்ல வெப்பமாக நல்ல ஹீட்டு வச்சு அயன் பண்ணி விட்டு திரும்ப உள்ளாடைகளை திரும்ப நீங்கள் அணிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த பூஞ்சைகளால், இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய அந்த பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய அரிப்பை நாம் தவிர்த்து விட முடியும். இது வந்துவிட்டது, இவற்றை போக்குவதற்கான மருத்துவம் என்ன அப்படி என்றால், கண்டிப்பாக மிக எளிய மருத்துவம் இருக்கிறது. ஒரு 3 மருத்துவங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். வெங்காயம், அது சின்ன வெங்காயமாக இருக்கட்டும் பெரிய வெங்காயமாக இருக்கட்டும், அவற்றை நன்றாக அம்மியில் வைத்து அரைத்து பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கங்க. எடுத்து அவற்றை தூங்குவதற்கு முன்பு தொடை இடுக்குகளில் எங்கு உங்களுக்கு பூஞ்சைகளால் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அங்கு நன்றாக தேயுங்கள், தேய்த்து மஜா செய்யுங்கள். அந்த வெங்காய பேஸ்ட் அம்மியில் வைத்து அரைத்து எடுத்த வெறும் வெங்காய பேஸ்ட், அது சின்ன வெங்காயமாக இருக்கட்டும் பெரிய வெங்காயமாக இருக்கும், நன்றாக ஒரு 5 நிமிடம் நன்றாக அரைத்து தேய்த்து விட்டு இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்து சுடுதண்ணீர் வைத்து கழுவி விடுங்கள். இப்படி ஒரு 7 நாள் செய்தீர்கள் என்றால் இந்த பூஞ்சைகளால் ஏற்பட்ட அரிப்பு போய்விடும். பிறகு அந்த இடம் கருப்பாக இருக்கும், அந்த தொடை இடுக்குகளில் எல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த கருப்பை எவ்வாறு போக்க வேண்டும் என்றால், மருதாணி இலை இருக்கு இல்லையா, மருதாணி இலையை நன்றாக மிக்சியில் போட்டு அரைத்து நன்றாக கொல கொலன்னு இருக்கிற மாதிரி அரைத்து எடுத்துக்கொண்டு அவற்றை கொதிக்க வைத்து வடிகட்டி ரொம்ப கட்டி ஆற அளவுக்கு அதை கொதிக்க வைத்து சூடாக்கி அதை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இது மருதாணி பேஸ்டிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தண்ணீர், அவற்றை கொதிக்க வைத்து ஓரளவுக்கு குல குல என்று வரும்பாறு எடுத்து வைத்துக்கொண்டு அவற்றில் தேனை சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டு அவற்றை அடுத்து ஒரு 2 வாரங்கள் அந்த அக்கல்கள் தொலையெடுக்கல் எங்கெல்லாம் கருப்பாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் போட்டு வந்தீர்கள் என்றால் அது நம்மளுடைய அந்த கருப்பு நிறம் போய் நம்மளுடைய தோல் நிறத்திற்கு மாறிவிடும். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் அதிகமாக வெயிலில் சுத்து கொண்டு இருக்கிறீர்கள், இது மாதிரி உள்ளாடைகள் அடிக்கடி நனைந்து விடுகிறது, ஈரமாகி விடுகிறது உள்ளாடையெல்லாம், ஜட்டி பனியன் எல்லாம், அந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களது வேலை இருந்ததென்றால் நீங்கள் காலையில் வேலைக்கு போகும்போது உள்ளாடை போடுவதற்கு முன்பாக தேங்காய் எண்ணெய் தேய்த்து கொள்ளுங்கள். அக்கல் தொடை இடுக்குகளில் தேங்காய் எண்ணெய் தேய்த்து கொண்டீர்கள் என்றால் இந்த பூஞ்சைகள் வருவதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள முடியும். இதுதான் பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய ஒரு அரிப்பு பிரச்சனை. இவற்றை உங்களது உறவினர்களுக்கும் சுற்றத்தார்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். நாம் மீண்டும் அரிப்பை பற்றியே நமது சேனலில் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவர் நேயர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் கண்டிப்பாக பல தேடல்களுக்கு பிறகு ஒரு நல்ல பதிலை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள்.